பாடலாசிரியர், ஆராய்ச்சி நிபுணர், பேராசிரியர், மென்பொருள் பொறியாளர் என பல துறைகளில் வித்தகராக வலம் வரும் திரு. மதன் கார்க்கி அவர்கள் 1980 மார்ச் 10 வைரமுத்து பொன்மணி தம்பதிகளின் தலைமகனாய் பிறந்தார். இவர் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள லயோலா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியை பயின்றார். உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது கணினி அறிவியலால் ஈர்க்கப்பட்டு கிண்டி பொறியியல் கல்லூரியில் தன்னுடைய இளநிலை கல்வியை தொடங்கினார். சிறு வயதிலிருந்தே தமிழ் மீது தீரா காதல் கொண்டிருந்த இவர் தனது இளநிலை கல்வியின் இறுதி ஆண்டில் தமிழ் உரையிலிருந்து பேச்சை உருவாக்கும் ஒலி எந்திரம் என்ற நிரலியை உருவாக்கினார். இத்திட்டம் பற்றிய ஆராய்ச்சி கட்டுரையானது மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் நடைபெற்ற தமிழ் இணைய மாநாட்டில் அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. 2001 தன்னுடைய இளநிலை பட்டப்படிப்பை நிறைவு செய்த கார்க்கி அவர்கள் 2003 குயின்ஸ்லாந்து பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய முதுநிலை பட்டப்படிப்பை தொடங்கியது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகத்தில் ஒரு கல்வியியல் ஆசிரியராகவும் பணியாற்றினார். 2007 தன்னுடைய முதுநிலை படிப்பை நிறைவு செய்து தாயகம் திரும்பிய கார்க்கி அவர்களுக்கு அவர் படித்த கிண்டி பொறியியல் கல்லூரியே மூத்த ஆராய்ச்சி நிபுணர் என்ற பணி கொடுத்து கௌரவித்தது. இதன் பின்னர் திட்ட அறிவியலாளர், துணை பேராசிரியர், ஆலோசகர் என தனது திறமைகளையும் பொறுப்புகளையும் வளர்த்துக் கொண்டார். 2010 வெளியான எந்திரன் திரைப்படத்தின் மூலம் தன்னை ஒரு முழுமையான பாடலாசிரியராக மாற்றி தமிழ் திரையுலக நீரோட்டத்தில் தன்னையும் ஓர் அங்கமாக இணைத்துக் கொண்ட மதன் கார்க்கி அவர்கள் வசனகர்த்தா, மொழி நிபுணர் என திரை உலகிற்கான தனது பங்களிப்பை விரிவுபடுத்தியுள்ளார். இப்படிப்பட்ட பலதுறை நிபுணர், தமிழ் ஆர்வலர் திரு. மதன் கார்க்கி அவர்களை வரவேற்பதில் கல்வி குழுமம் பேரானந்தமும் பெருமிதமும் கொள்கிறது.